Raja Baron YouTuber, body builder. அவர் வந்து ரீசெண்டாக ஒரு வீடியோ போட்டிருக்காரு. நான் அதை தற்சமயம் பார்த்தேன். சும்மா ஸ்க்ரோல் பண்ணும்போது வந்துச்சு. சீமானுக்கு என்னுடைய ஓட்டா வாய்ப்பில்லை ராஜா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அந்த அவருடைய வீடியோவும் பார்த்தேன், அது கீழே உள்ள கமெண்ட்ஸையும் பார்த்தேன். எல்லாருமே ntk சீமான் சீமான் சீமான்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அதில் என்னன்னா, அவர் என்ன சொல்கிறாருன்னா, என்னுடைய ஓட்டு யாருக்கு அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. நான் யாருக்கு ஓட்டு போடுவேன் அப்படின்னு சொல்கிறது சரியாக இருக்காது. ஆனால் என்னுடைய கொள்கைகளை எந்த கட்சி வந்து பின்பற்றுறாங்களோ அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிற ஆரம்பிக்கிறாரு. பூரண மது விலக்கு, பூரண போதைப்பொருள் தடுப்பு, தமிழகத்தில் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து கம்ப்ளீட்டாக எனக்கு ஃப்ரீயாக இருக்கணும், மெடிக்கல் எஜுகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்கிறாரு. அவர் சொல்கிறதெல்லாம் சரியானது, ரொம்ப சரியான கருத்துக்கள், தேவைப்படக்கூடியது, தமிழ்நாட்டில் தேவைப்படக்கூடிய கருத்துக்கள். கீழே வந்து சீமான் ntk அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் நிறையா இருந்துச்சு. இப்போ வந்து இந்த வீடியோ வந்து ராஜா பரவனுக்கா இல்லை சீமானுக்கா ntk நாம் தமிழர் கட்சிக்கா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. சும்மா காமனாக நான் பொதுவாகவே காமனாக தான் எல்லா விஷயத்தையும் பேசுவேன். அது மாதிரி ஒரு காமனான விஷயந்தான். ராஜா பரவன் அவர் வந்து பாடி பில்டரா இல்லை யூடியூபரா ரெண்டுமே இருக்கலாம், சரிங்களா? ஆனால் மூணாவதாக ஒரு கேள்வி, ஹெல்த் டிப்ஸ்லாம் நிறையா கொடுக்காரு. ஹெல்த் டிப்ஸ் கொடுக்குற டாக்டர் அட்வைசரா அப்படின்னு எனக்கு தெரியலை. அதுக்கப்புறம் அரசியலை பற்றி பேசுகிறாரு, ஹிஸ்ட்ரியை பற்றி பேசுகிறாரு. ஒரு மனிதருக்குள்ளே இவ்வளவு விஷயங்கள் ஒளிஞ்சிருக்கா அப்படிங்கிற அளவுக்கு எது எதையோ பற்றி அடுத்தடுத்து அடுத்தடுத்து டாபிக் பேசுகிறாரு. அது வியூஸ்க்காகவா இல்லை அவருடைய நாலேஜை வந்து அந்த எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்குறாரா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. இன்னொன்று வந்து நாம் தமிழர் கட்சி தம்பிகளுக்கு என்னென்னா வந்து நாம் தமிழர் கொள்கைகளில் வந்து அண்ணன் வந்து மேடையில் வந்து நிறைய விஷயங்கள் பேசுகிறாரு. எது ஏதோ தவறாக பேசுகிறாரு. த த அது வந்து நீங்கள் சொல்கிறது மாதிரி என் எப்படி வேணாலும் வச்சுக்கிடலாம். அவர் மேடையில் பேசும்போது வந்து தெரியாமல் பேசிடலாம், இல்லை உண்மையிலேயே தவறாகவே பேசிடலாம். அவர் வந்து நல்ல நல்ல கொள்கைகள் சொல்கிறாரு, அதையெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிறாம அவர் பேசக்கூடிய தவறான கருத்துக்களை மட்டும் ஏன் எடுத்துக்கிறீங்க, அதை ஏன் விமர்சனம் பண்ணுறீங்கன்னா அதைத்தான் எல்லாருமே விமர்சனம் பண்ணுவாங்க. ஒருத்தர் வந்து ஒரு அரசியல்வாதி நாலு பேருக்கு முன்னாடி பேசுகிறாரு, மேடையில் பேசுகிறாருன்னா தவறான கருத்துக்கள் பேசும்போது அதை வந்து விமர்சனம் பண்ணுவாங்க. சரியான கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்கறத விட ஒருத்தர் தவறாக ஒரு கருத்துக்கள் சொல்கிறாருன்னா கண்டிப்பாக வந்து அதை பேசத்தான் செய்வாங்க, சரிங்களா? அது வந்து அவங்க பேசுகிறவங்க மேலே தப்பு கிடையாது, அதை பேசுகிற அண்ணன் மேலே தான் தப்பு. யா அண்ணன் இல்லை யார் பேசினாலும் அதை விமர்சனம் பண்ணுவாங்க, அது அவங்க மேலே தான் தப்பு. அதை நம்ம வந்து ஏற்றுக்கிறணும். அதை வந்து நீங்கள் ஏற்றுக்கிறீங்க, ஏற்றுக்கிறாம போங்க. ரெண்டாவது வந்து அண்ணன் வந்து மேடையில் நல்ல நல்ல கருத்துக்கள் சொல்கிறாருல, இதெல்லாம் நான் பண்ணுவேன் இதெல்லாம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு, அதெல்லாம் வந்து உண்மையிலேயே அவர் ஆட்சிக்கு வந்தால் பண்ணுவாரா என்னன்றது வந்து கேள்விக்குறிதான். கே சரி பண்ணுவார்னு வச்சுக்கிறோமே, ஆனால் அது எப் நம்ம அவரை கேள்வி கேட்கணும்ல, பண்ணலைன்னா ஏன் பண்ணலை, நீங்கள் இப்படிலாம் சொன்னீங்களே, எங்களை ஏமாத்திட்டீங்களேன்னு கேள்வி கேட்கணும்ல. நம்ம அவர் மேடையில் பேசுறதெல்லாம் ப பண்ணலைன்னு சொல்லிட்டு கேள்வி கேட்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அவர் நாம் தமிழருடைய கொள்கைகளில் அவர் மேடையில் பேசுகிற எல்லாத்தையும் எழுதி வச்சிருக்காரா அப்படின்னா கிடையாது. நீங்கள் நாம் தமிழர் கட்சியுடைய வெப்சைட்டில் போயிட்டு அவருடைய கொள்கைகளை படித்து பாருங்கள். எனக்கு புரியலை, உங்களுக்கு புரிகிற அளவுக்கு புரிஞ்சிருந்தா ஓகே தான், நீங்கள் போய் படித்து பார்த்துருங்க, சரிங்களா? ஒன்று, அவர் இந்தந்த கொள்கைகள்லாம் வச்சிருக்காரா, பூரண மதுவிலக்கு, ஃப்ரீ எஜுகேஷன், ஃப்ரீ ஹாஸ்பிட்டாலிட்டி, இந்த இதெல்லாம் வச்சிருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்துருங்க. ரைட்டா? ரெண்டாவது வந்து தேர்தல் வாக்குறுதி. தேர்தல் வாக்குறுதியில் இதெல்லாம் கொடுக்குறாரா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. தேர்தல் வாக்குறுதியில கொடுத்து பண்ணலைன்னா நம்ம கேட்கலாம், தேர்தல் வாக்குறுதியாக நீங்கள் இதை சொல்லியிருக்கீங்க, ஆனால் இதை பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு. அவர் மேடையில் காலங்காலமாக பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் நம்ம கொண்டு போயிட்டு அவர்கிட்ட கேட்க முடியாது. ஏன்னா அவர் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒன்று பேசியிருப்பாரு, இப்போ ஒன்று பேசியிருப்பாரு, நேற்று ஒன்று பேசியிருப்பாரு, இன்னைக்கு ஒன்று பேசியிருப்பாரு, அப்படிதான் பேசிக்கிட்டு இருக்காரு. நீங்கள் அதையுமே ஏற்றுக்கிற மாதிரி இருக்கலாம். ஒருத்தர் வந்து பேசுறத இல்லை ச தவறான ஒரு கருத்துக்களை பேசுறத மட்டுமே வச்சு நம்ம வந்து அவரை குறை சொல்ல முடியாது. நான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஆனால் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து நாம் தமிழர் கட்சியில் மாற்றிக்கிறணும். அது சரியான கட்சி, நீங்கள் ஓட்டு போடலாம். நானுமே எனக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா ஓட்டு போடுறேன், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் வந்து ஒரு சில விஷயங்களை அவர் மாற்றிக்கிறணும். மாற்றிக்கிறது மாதிரி அவர் கூட இருக்கிற நீங்கள் எடுத்து சொல்லணும். நீங்கள் சொன்னால் அவர் கேட்பாரான்னா அதுவும் கேட்க மாட்டார், சரிங்களா? அப்படி சொல்லி கேட்காததுனால வெளியே போனவங்க நிறைய பேர் எனக்கு தெரியும். நீங்கள் கட்சியில் சீமானை மட்டும்தான் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். சீமானை தவிர்த்து மற்றவங்கள பாருங்கள். சாட்டை துரைமுருகன் இருக்கிறதுலே ஒரு மோசமானவர். ஏன்னா மற்ற மற்ற கட்சியில் உள்ளவங்களை மற்றவங்களை இல்லை அவங்க கட்சியில இருந்தே வெளியே போனவங்களை வந்து உடல் மொழியில வந்து கேவலப்படுத்தக்கூடியவர். அவருடைய மனப்பாங்கு வந்து எனக்கு வந்து தவறாகத்தான் தெரியுது. மற்றவங்க யாரையுமே வந்து நான் குறை சொல்றதுக்கு விரும்பலை. நாம் தமிழர் கட்சியில் எல்லாருமே பெர்ஃபெக்ட் தான், சூப்பர் தான். சாட்டை துரைமுருகனை தவிர்த்து இதுக்கு முன்னாடி எனக்கு பிடிச்சவங்க நான் நிறைய பேர் நாம் தமிழர் கட்சியில் இருந்தாங்க, இப்போ இல்லை. கல்யாண சுந்தரம், ராஜீவ்காந்தி இவங்க மட்டும் கிடையாது. இப்போ ரீசெண்டாக ஒன் மந்த்தில் வந்து ரெண்டு பேர் வெளியே போயிருக்காங்க. அதுவும் பெரிய ஒரு இடத்துல இருந்தவங்க, சரிங்களா? அது எதனால் அப்படின்னா, ஒரு எல்லாரும் கேட்க வேண்டிய விஷயம், அதை வந்து அண்ணன் வந்து கேட்கல, அதனால வந்து அவங்க போயிருக்காங்க. நான் அதை பற்றி ஆல்ரெடி பேசியிருக்கேன். அதை பற்றி உங்களுக்கு வேணும்னா கமெண்டில் பண்ணுங்கள், நான் பேசுகிறேன்.